ஹாய்ங்க, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா இந்த கரித்துண்டு. இந்த கரித்துண்டு தாங்க இங்கே kashmirல உள்ளவங்க குளிர்ல இருந்து தங்களை பாதுகாக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. அது எப்படின்னு நான் இப்போ சொல்கிறேன். பேக் கேமராவில் நீங்கள் பாருங்கள்.
kashmirலங்க பெரும்பாலும் அதிகமான குளிர் அப்படின்னா டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரிங்க. இந்த 3 மாதமும் கடுமையான குளிராக இருக்கும். அந்த நேரங்கள்லாம் இவங்க வந்து வழி வழியாக அங்கே இப்போன்னு கிடையாது, ஓல்டு அந்த ஒரு காலத்தில் இருந்தே அவங்க யூஸ் பண்ணுறது காங்கிரிங்க. அந்த காங்கிரிக்கு உள்ளே வந்து புகை மூட்டிங்க. இது வந்து எப்படின்னா இந்த சார்கோல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சார்கோலை வந்து இவங்க வந்து புகையை செய்வாங்க. புகையை செஞ்சு அந்த காங்கிரிக்குள்ளே வச்சு அதில் வர்ற வெப்பத்தை தான் குளிர்காலங்களில் வந்து தங்களை பாதுகாக்கிறதுக்காக அவங்க யூஸ் பண்ணுறாங்க. இது எப்படின்னு நான் அந்த kangri வந்து இப்போ எங்ககிட்ட கிடையாது, நான் வாங்கினதுக்கப்புறம் அதை உங்ககிட்ட அதுவும் வீடியோவில் சொல்கிறேன். நான் கூடங்க வந்த புதுசில் நினச்சேன், நம்ம ஊர்லேயே நம்ம புகை வந்து போடுவோம்ல, அப்பப்போ வந்து ஏதாவது மரத்துண்டுகளோ இல்லை வேஸ்ட்டான ஏதாவது குச்சிகளோ அதை எடுத்து நம்ம நெருப்பை மூட்டி புகை போடுவோம். அப்படி தான் வந்து இவங்க அப்பப்போ போடுவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் இவங்க வந்து பண்ணுறது வேறு மாதிரிங்க. மொத்தமாக வந்து ஒரே நேரத்தில் மரத்துண்டுகளை வந்து எரிய வைக்கிறாங்க. எரிய வச்ச மரத்துண்டுகளை வந்து இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட்டில் இல்லை ஒரு பையில் எதுலையாவது போட்டு அடைச்சி வச்சிடுறாங்க. அடைச்சி வச்சதுக்கு அப்புறமா குளிர்காலம் வருது பார்த்தீங்களா, அந்த டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி அந்த மாதங்களில் தேவையான அளவு மட்டும் இந்த கறித்துண்டுகளில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துங்க. அதை வந்து புகை போட்டு அதில் இருந்து வர்ற வெப்பத்தை வந்து இவங்க வந்து இந்த குளிர்ல இருந்து பாதுகாக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. இப்போ வர வின்டருக்காக தாங்க நானும் இதையெல்லாம் எரிச்சு வச்சுருக்கேன். இது ஒரு 20 நாளைக்கு முன்னாடியே நான் எரித்து ஒரு பேக்கில், சும்மா ஒரு பாலித்தீன் மாதிரி உள்ள பேக்கில் வெளியே தான் அள்ளி வச்சுருக்கேன். நான் இன்னும் இதை உள்ளே அள்ளி வைக்கல. உள்ளே இதை மொத்தமாக அள்ளி வச்சுருவோங்க இன்னும் ஒரு 2 நாளில். ஏன்னா இப்போ குளிராக இருக்கா, இந்த குளிர்லேயே வந்து இதை அப்படியே போட்டு வச்சுருவோம். ஏன்னா அப்போ தான் இதில் உள்ள சூடு எல்லாமே போய் நல்லா சில்லுன்னு வந்து இருக்கும். சில்லுன்னு ஆன இந்த மரக்கட்டைகளை தான் மருக உள்ளே எடுத்து வச்சுருவோம். உள்ளே எடுத்து வச்சு இந்த குளிர்காலம் வருது பார்த்தீங்களா, அந்த குளிர்காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக புகை மூட்டிக்கிறதுங்க. இப்போ வந்து kashmirல வின்டர் வந்து நெருங்கிருச்சுங்க. அதனால வின்டர் ப்ரிப்பரேஷன் தான் போயிட்டுருக்கு. கடுமையான குளிராக இருக்குங்க. அப்போல்லாம் வந்து 3 3 ட்ரெஸ்ஸு 4 4 ட்ரெஸ் வந்து போடுறதுங்க. குழந்தைகளுக்கும் அப்படியே தான். அதே மாதிரி சாப்பாடுலாம் ஆக்குறோம்ல, அப்பப்போ வந்து ஆக்கணுங்க. காலையில் இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு 1 மணின்னு வச்சுக்கிறோங்களேன், 12:30 மணிக்கு ஆக்கி அப்போவே சாப்பிடணும். அதே ஏன்னா நம்ம ஆக்கி வைக்க முடியாது, ஏன்னா அவ்வளோ குளிராக இருக்குங்க. நம்ம இங்கிட்ட ஆக்கி வச்சுட்டு அங்கிட்டு போயிட்டோம்னு வைங்களேன், ஐஸ் கட்டி மாதிரி போயிடும் எல்லாமே. நான் அதையும் வர்ற வீடியோக்களில் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் கூட பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take கேருங்க.